நடிகை வரலட்சுமி சரத்குமாருக்கும் நிக்கோலை அவங்களுக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற செய்தி கடந்த சில நாட்களாகவே சோசியல் மீடியாவில் வைரலாகிறது. இந்த நிலையில் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றும் திருமணம் நடக்கல அப்படிங்கிற தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கூடவே ஜிவி பிரகாஷும் சைந்தவி அவங்களும் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது ரெண்டையும் பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். நடிகர் சரத்குமார் சாயாதேவி உங்களுடைய மகள் வரலட்சுமி சரத்குமாருக்கும் மும்பையை சேர்ந்த அருண் சந்திரா இந்த தம்பதியின் மகன் நிக்கோலைக்கும் கடந்த மார்ச் மாதம் திருமணம் என்கேஜ்மெண்ட் நடந்தது. இவங்களுடைய என்கேஜ்மெண்ட் முடிந்ததுக்கப்புறம் தான் நிக்கோலை ஏற்கனவே திருமணமானவர் என்றும் அவருக்கு பதினஞ்சு வயசில் ஒரு மகள் இருக்காங்க அப்படின்னும் சொன்னாங்க. அதாவது நிக்கோலை அவர் மும்பையில் ஆர்ட் கேலரி பிஸ்னஸ் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் பவர் பில்டராகவும் இருக்கார். தன்னுடைய மகளையும் பவர் லிஃப்டிங் சாம்பியனாக வளர்த்துருக்காரு. அதில் அவங்க பொண்ணு பதக்கங்களும் வின் பண்ணியிருக்காங்க. வரலட்சுமி நிக்கோலை இவங்களுடைய திருமண என்கேஜ்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க தாய்லாந்து போயிருந்தாங்க. அதாவது நிக்கோலை அவர்களுடைய உறவினர்கள்லேருந்து நண்பர்கள்லேருந்து எல்லாருமே தாய்லாந்தில் தான் இருக்காங்களாம். அதனால் இவங்களுடைய திருமணத்தை தாய்லாந்தில் தான் நடத்தணும் அப்படின்னு திட்டமிட்டு அதனால் திருமண வேலைகள் செய்கிறதுக்காகவே தாய்லாந்து போயிருந்தாங்க. தாய்லாந்தில் வந்ததுக்கப்புறம் வரலட்சுமி நிக்கோலையின் திருமண அழைப்புகள்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதாவது திருமணத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய ரிசப்ஷனில் கலந்து கொள்றதுக்காக அரசியல் பிரபலங்கள்லேருந்து திரையுலக பிரபலங்கள்லேருந்து எல்லாருக்குமே திருமண அழைப்புதல் கொடுத்து இன்வைட் பண்ணாங்க. ஜூலை இருபத்தி ஒன்பதாம்லேருந்து வரலட்சுமி அவங்களுடைய திருமண ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆச்சு. அதாவது mehndi function, haldi function, pre wedding party, மாப்பிள்ளை அழைப்பு என எல்லாமே நல்லா சிறப்பாக நடந்துச்சு. இதுல சில திரைப்பிரபலங்கள் பலரும் கலந்துக்கிட்டாங்க. ஜூன் மூணாம் தேதி சென்னையில் வெட்டிங் ரிசப்ஷன் நடந்துச்சு. அதில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முதல் பல அரசியல் பிரபலங்களும் திரைப்பிரபலங்கள் பலரும் கலந்துக்கிட்டு மணமக்களை வாழ்த்துனாங்க. இந்த நிலையில் நடிகை வரலட்சுமி சரத்குமாருக்கும் நிக்கோலைக்கும் தாய்லாந்தில் தான் திருமணம் நடந்துச்சு என பலரும் சொல்லிக்கிட்டு இருக்க நிலை தற்சமயம் எங்களுக்கு தாய்லாந்துலலாம் திருமணம் நடக்கல, சில தவிர்க்க முடியாத காரணங்களால எங்கள் திருமணம் தாய்லாந்தில் நடக்கல, சென்னை தாஜ் ஹோட்டலில் தான் நடந்துச்சு அப்படின்னு வரலட்சுமி சரத்குமார் அவங்க சொல்லியிருக்காங்க. கடந்த சில நாட்களாகவே வரலட்சுமி அவங்க திருமண ஃபங்க்ஷனில் பிஸியாக இருந்தாங்க. தற்சமயம் திருமணம் முடிந்த கையுடன் தனது கணவருடன் ஹனிமூன் போயிருக்காங்க. அப்போ எடுத்த புகைப்படத்தை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ஷேர் பண்ணி புயலுக்கு பின் அமைதி என்ற கேப்ஷனுடன் பதிவிட்டிருக்காங்க. இந்த பதிவு தான் தற்சமயம் சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வைரலாகி வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, பாடகி ஜி வி பிரகாஷ் அவர்களும் சைந்தவி அவர்களும் பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக இருக்க போகிறோம், எங்களுடைய ப்ரைவேசிக்கு மதிப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்நிலையில் பாடகி சைந்தவிங்களும் ஜி வி பிரகாஷ் அவங்களும் சேர்ந்துட்டாங்களாம். போஸ் வெங்கட் இயக்கத்தில் வெற்றிமாறன் தயாரிப்பில் சார் அப்படிங்கிற திரைப்படம் உருவாகி வருகிறது. இந்த திரைப்படத்தில் விமல், சாயாதேவி லீட் ரோல் நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் தான் ஜி வி பிரகாஷ் அவர்களும் சைந்தவிகளும் சேர்ந்து ஒரு பாடலை பாடியிருக்காங்க. அந்த பாடல் நேற்று ரிலீஸ் ஆச்சு. அதை பார்த்த ரசிகர்கள் பலரும் ஜி வி பிரகாஷும் சைந்தவி அவங்களும் பிரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பாடலுக்கான ஒளிப்பதிவு நடந்துச்சா இல்லை முன்னாடியே பதிவு செஞ்சாங்களா என பலரும் கேள்வி கேட்டு வர்றாங்க. எது எப்படியோ அவங்களுடைய மனசு மாறி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்னு ரசிகர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point zero சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.